இப்போ எல்லாருமே பேங்க் பேலன்ஸு, நகை சேர்க்கறது, நிலம் வாங்கி போட்டு சேர்க்கறது, இதுலேயே தான் நிறைய கவனம் செலுத்துகிறாங்க. அந்த மாதிரி கவனம் கவனம் செலுத்துகிறவங்க இருக்கட்டும். ஆனால் பணம் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தர்மம் அதை விட முக்கியம். எங்கள் தாத்தா வந்து நிலதானம் பண்ணினாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பதினஞ்சு சென்ட் நிலம் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி ரோடுக்கு வந்து இந்த பக்கம் ஒரு மூணு சென்ட் நிலம் தனியாக போயிடுச்சு. அது நிழல் கூடம் கட்டுறதுக்கும் ரேஷன் கடை கட்டுறதுக்கும் அது தனியாக கொடுத்துட்டாரு. மொத்தம் பதினெட்டு சென்ட் நிலம் அது வந்து வேல்யூபிளான நிலமாக கொடுத்தாரு. அப்போ வந்து எங்கள் அப்பாவும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக தான் கொடுத்தாங்க. பணம் ஒரு பைசா வாங்காமல் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட எழுதி கொடுத்தாங்கன்னு இதை பற்றி நான் விரிவாக உங்ககிட்ட சொன்னேன். அதனால் சில பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியும் சொன்னேன். அன்றைக்கி வந்து எல்லாருமே எதுக்கு கொடுத்த அப்படின்னு மட்டும்தான் கேட்டாங்க. ஆனால் நிலதானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும்னு எங்கள் தாத்தா வந்து கொஞ்சம் இந்த வேதமெல்லாம் படிக்கிறவர். அவர் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், பகவத்கீதை எல்லாமே படித்தவர். இது ரொம்ப சிறப்பு, நமக்கு வந்து அந்த சான்ஸ் கிடச்சிருக்குது அப்படின்னு மட்டும்தான் அப்போ சொன்னாருன்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எனக்கு அது தெரியாது. அந்த மாதிரி கொடுத்ததில் என்ன ஆச்சுன்னா, ஒரு தானத்துக்கு இவ்வளோ சிறப்பாக அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேங்க. இது பிடிச்சவங்க மட்டும் தயவு செஞ்சு பாருங்கள். நாங்கள் கொடுத்தது ஒரு பதினெட்டு சென்ட் நிலம்தான். இப்போ இந்த பக்கம் ப பதினஞ்சு சென்ட் கொடுத்தோம். இந்த பக்கம் தனியாக ஒரு மூணு சென்ட் நின்று போச்சு. அதை தனியாகவே கொடுத்தாரு. அது கொடுத்தது எனக்கு தெரியும். அது வந்து தொண்ணூத்தஞ்சில் தொண்ணூறில் அது கொடுத்தேன்னு சொன்னாங்க. தொண்ணூத்தஞ்சு அதுக்கப்புறம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது எனக்கே தெரியும். அது அது கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு இவ்வளோ சிறப்பு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, சேலம் டு தருமபுரியில் ரெண்டு வழி இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊருக்கு போகிறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு காலனி கட்டி கொடுத்தாங்க. அந்த காலனிக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பஞ்சாயத்து மூலமாக அந்த ரோடு நாங்கள் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு போடும்போது அது மண் ரோடாக தான் போட்டாங்க. ஒரு உதவாத ரோடு மாதிரி ஒரு மண் ரோடாக வந்து நிறவி ஒரு ரோடு மாதிரி போட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த ஒரு பஞ்சாயத்து கழித்து அடுத்த பஞ்சாயத்தில் அதுக்கு தார் ஊற்றுனாங்க. அதுக்கடுத்த பஞ்சாயத்தில் அந்த ரோடு கொண்டுட்டு போய் அந்த பக்கம் இருக்கிற மெயின் ரோடோட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு காலனியாக கட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தது கவர்மெண்ட்டு. அந்த ஒன்றொன்னா ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் அப்புறம் பஞ்சாயத்தோட ஜாயின் பண்ணி அந்த பக்கம் கொண்டுட்டு போய் அப்படி ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடும் அந்த சைடும் ஒட்டிக்கிச்சு, எல்லாமே தார் ரோடு போட்டாங்க. அப்புறம் மினி பஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் குறுக்க ரெண்டு மூணு அப்போல்லாம் வந்து ம மண்பாதை வழியாக அப்படி இட்டேரின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த அந்தெல்லாம் அப்புறம் பஞ்சாயத்தில் பேசி பேசி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ரோடு ரோடாக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து பல கிளை ரோடுகள் வந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த நிலம் வேல்யூபிள் ஆனதுக்கு அந்த தான செட்டில்மெண்ட்டு மட்டும்தான் காரணம், வேறு எந்த காரணமுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ வந்து நிச்சயமாக அவ்வளோ விலை ஏறும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு. அதுக்கப்புறமெல்லாம் எங்கள் பங்காளிங்கெல்லாம் கூட நாம் கொடுத்துருக்கலாம், அவங்க கொடுத்ததுனால தான் இந்த இந்த மதிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ரொம்ப வந்து பொறாமப்படுற அளவுக்கு அதனுடைய மதிப்பு ஏறி போச்சு. ஆனால் அப்போ நினைக்கல, சும்மா கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் போகிறதுக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலனிக்கு மட்டும்தான் நாங்கள் இடம் கொடுத்தோம். ஆனால் அந்த காலனி வந்து அவ்வளவு தூரம் கொண்டுட்டு போய் விட்டுருச்சு. அது அப்படி அப்படியே நீட்டிகிட்டே போனாங்க. அப்புறம் கவர்மெண்ட் பஸ்ஸு வந்து இப்படி குறுக்க பஸ்ஸை வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே விட்டாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் அந்த இடத்துல கல்யாண மண்டபம் கட்டலாம், பெட்ரோல் பங்க் கட்டலாம், வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த நிலத்தை வந்து பெருசாக எடுக்கிற அளவுக்கு அந்த நெ அந்த இடம் வந்துச்சு. அப்புறம் பால் சொசைட்டி பக்கத்துலேயே ஒரு டீ கடை வந்துச்சு. டீ கடை பக்கத்துலேயே ஒரு போண்டா கடை வந்துச்சு. போண்டா கடை பக்கத்துலேயே ஒரு சின்ன ஹோட்டல் வந்துச்சு. அப்புறம் அப்படி அப்படியே ஒரு ஒரு ஊடாக ஒரு ஒரு ஊடாக வந்து அது பெரிய இடமா இப்போ மாறி போயிடுச்சு. அது இப் அது இப்போ இருக்கிற இதில் அப்போ இல்லை. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பால் சொசைட்டியில் தனியாக என்னை விட்டுட்டு போனாங்கன்னா எனக்கு பயமாக இருக்கும். அங்கே அங்கே நான் மட்டும்தான் உட்காந்துருப்பேன், யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே ஒரு ஸ்டாப் இருக்கும், அதில் வந்து யாராவது நின்றுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போல்லாம் அப்படி இல்லை. அது வந்து பெரிய ஒரு இடமா சுற்றி சுற்றி வீடுங்க நிறைய எல்லாம் அதில் ஸ்டாப் இருந்து எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உருவானதுக்கப்புறம் அப்புறம் தான் எங்கள் தாத்தா சொன்னது, ஒரு தானத்துக்கு திரும்ப அது கொடுக்கணும்னு நினச்சிருச்சு அப்படின்னா அது பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அங்கே இருக்கிற மற்ற நிலங்களை விட இது வந்து ரொம்ப வேல்யூபிளாக போனதுக்கு அந்த தான செட்டில்மெண்ட் மட்டும்தான் காரணம். ஒருவேளை வேறு யாராவது அந்த தான செட்டில்மெண்ட் கொடுத்து குறுக்கு ரோடு அந்த காலனிக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க நிலமும் வேல்யூபிளாக ஆயிருக்கும், எங்கள் நிலம் கொஞ்சம் வேல்யூபிள் குறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ அந்த தான செட்டில்மெண்ட் மட்டும்தான் காரணம். நான் வந்து உங்களை நிலதானம் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனால் இந்த சின்ன சின்ன நாய், பூனை, காக்கா, குருவி இதுக்காவது தயவு செஞ்சு சோறு போடுங்க. நிச்சயமாக அதனுடைய பலன் எங்கள் தாத்தா சொல்லிக்கிட்டே இருப்பார். எந்த ஒரு தானமும் கண்டிப்பாக உயிரை காப்பாற்றுற ஒரு சக்தி தர்மத்துக்கும் தானத்துக்கும் மட்டும்தான் உண்டு. எது எது சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தர்மம் பண்ணி வச்சிடணும். நம் நம்மளால் வந்து கடைசி காலத்தில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா செய்ய முடியாமல் கூட போயிடும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே செத்து கூட போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்குள்ளேயே என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் செஞ்சு வைக்கணும்னு சொல்லுவார். நேர்மையாக இருக்கிறதே மிகப்பெரிய தானம்னு அப்படின்னு சொல்லுவார். கற்புத்தன்மை கடைப்பிடிக்கிறது அது ரொம்ப பெரிய கற்புத்தன்மைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லுவார். ஏன்னா அது கடவுள்கிட்ட காட்டுற கணக்கு தான். புருஷங்கிட்ட பொண்டாட்டியோ பொண்டாட்டிக்கிட்ட புருஷனோ நான் உண்மைன்னு சொல்லி நிரூபிக்கணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. கடவுள் கணக்கில் நீ உண்மையாக இருந்தியா மட்டும்தான் அதுக்கு ஒரு பலன், பிரதிபலன் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்போவுமே அதை சொல்லுவார். இதுக்கு நீங்கள் கேளுங்க.